நான் உப்பானின் மீது நகரம் வலம் வரப் போகின்றேன். நீர் பருப்பானை தருகின்றாயா? நான் உப்பானை தருகின்றேன். உப்பானை நானும் 10 கோடி விராகும். பருப்பானை நீரும்.
நான் தானே?
பருப்பானை நீரும்.
ஓ, அப்படி நீருமா?
அப்படி சொல்லுங்க.
உப்பானை நீயும்.
ஒரு கோடி விராகும்.
ஒரு கோடி விராகும்.
மகா மேலே போடுங்க. சொல்லுங்க. கல்யாண மாப்பிள்ள, கல்யாண மாப்பிள்ள, கல்யாணம் கழித்த ஐந்தாம் நாள் நாகவல்லி முகூர்த்தத்தில் நான் உப்பானை ஏறினேன். நீர் பருப்பானை ஏறினீர். நான் பருப்பானை மீது நகரம் வலம் வரப் போகின்றேன். நீர் உப்பானை தருகின்றாயா? நான் பருப்பானை தருகின்றேன். பருப்பானை நானும் 10 கோடி விராகம். பருப்பானை நீரும் எவ்வளோ சொல்லலாம்? 1 கோடி விராகம். மகா தனாசி என்னன்னா கல்யாண மாப்பிள்ள, கல்யாண மாப்பிள்ள, கல்யாணம் கழித்த ஓராம் நாள் நாகவல்லி முகூர்த்தத்தில் நான் பருப்பானை ஏறினேன். நீர் உப்பானை ஏறினீர்.
அப்படின்னு சொல்லணும்.
நான் பருப்பானை மீது நகரம் வலம் வரப் போகின்றேன். நீர் உப்பானை தருகின்றாயா? நான் பருப்பானை தருகின்றேன். உப்பானை நானும்.
ஆமா, பருப்புலாம் இருக்காவ?
நானும்.
ஓ, நானுமா?
உப்பானை நானும் 10 கோடி விராகம். உப்பானை நீரும்.
பருப்பானை நீயும்.
எவ்வளோ சொல்லலாம்? எவ்வளோ சொல்லலாம்? பருப்பானைக்கு எவ்வளோ கொடுக்கலாம்? நீங்க சொல்றது தான். 10 கோடி விராகம். ஓகேவா? சொல்லுங்க. கல்யாண மாப்பிள்ள, கல்யாண மாப்பிள்ள, கல்யாணம் கழித்த நான் பருப்பானை மீது நகரம் வலம் வரப் போகின்றேன். நீர் பருப்பானை தருகின்றாயா? நான் உப்பானை தருகின்றேன். உப்பானை நான் 10 கோடி விராகம். பருப்பானை நீர் 2 கோடி விராகம். கல்யாணம் கழித்த இன்றைய நாள் உப்பானை ஏறினேன். நீர் பருப்பானை ஏறினீர். நான் உப்பானை மீது நகரம் வலம் வரப் போகின்றேன். நீர் உப்பானை தருகின்றாயா? நான் உப்பானை தருகின்றேன். உப்பானை நான் 10 கோடி விராகம். பருப்பானை நீர் 10 கோடி விராகம். மகான் தனாசி பாப வந்தோவா.
சொல்லு. கல்யாண மாப்பிள்ளை, கல்யாண மாப்பிள்ளை. இன்றைய தினத்தில் நான் பருப்பானை ஏறினேன், நீர் உப்பானை ஏறினீர். நான் பருப்பானை மீது நகரம் வலம் வரப் போகின்றேன். நீர் உப்பானை தருகின்றாயா? நான் பருப்பானை தருகின்றேன். பருப்பானை நானும் 10 கோடி விராகம். உப்பானை நீர் சொல்லலாம். 10 கோடி விராகம். மகாதனானுகிரகாசி பவந்து.